இந்த உலகத்தில் எவ்வளவோ மர்மங்கள் நிறைஞ்சிருக்கு. அதில் பல மர்மங்களுக்கு இன்னைக்கு வரை பதில் கிடைக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மர்மத்தை தான் நான் கூற போகிறேன். japan இல் கடலுக்கடியில் ஒரு பிரமிடையே கட்டியிருக்காங்க. நிலப்பரப்பில் ஒரு பிரமிடை கட்டுறதே மிக கஷ்டம். அதில் நிறைய பொருட்கள் தேவைப்படும், நிறைய மனித உழைப்பு தேவைப்படும், பல விதமான சோர்ஸ் தேவைப்படும். அப்படி இருக்கையில் இவங்க எப்படி கடலுக்குள்ள ஒரு பிரமிடை கட்டியிருப்பாங்க? அப்போ இது மனிதன் தான் கட்டினானா, இல்லை இயற்கையிலே உருவான ஒரு அமைப்பா, இல்லை ஏலியன் கட்டினானா? பல விதமான கேள்விகள் உண்டாகுது. அது ஆராய்ச்சியில் இன்னைக்கு வரைய அதுக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பதில் தான் கிடைக்கிறது இல்லை. இந்த பிளேஸ் வந்து scuba டைவிங் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த பிளேஸாகவும் இருக்குது. நிறைய scuba டைவர்ஸ் அங்கே போகிறாங்க. அவங்க ஒவ்வொரு scuba டைவர்ஸும் அந்த பிரமிடை பார்த்துட்டு வெளியே வரும்போது அவங்க பலவிதமான கேள்விகள் எழுப்புறாங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு கோயில் போன்ற ஒரு அமைப்பாக இருக்குது, இதில் ஒரு விசித்திரமான அனிமல்ஸ் எல்லாம் நான் பார்க்குறேன், அப்போ இது என்ன இடம் அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்பாங்க. அந்த கேள்விகளும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் குழப்பமடைய செய்யுது. அந்த இடம் வந்துட்டு யோனாகுனிங்கிற ஐலாண்டில் இருக்குது. அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to break time brainstorm channel.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த யோனகுனி மொத மொத பார்க்கும்போது அவங்க என்னன்னா, இது ஒரு நார்மலான ஒரு பாறை, இது வந்துட்டு இயற்கையிலே உருவான ஒரு பாறை அப்படின்னு சொல்லி எல்லா சயின்டிஸ்ட்டுமே கூறியிருக்காங்க. ஆனால் கீழே போய் பார்க்கும்போது அதில் என்னன்னா, அதில் வந்து ஒரு படிக்கட்டுகள் மாதிரி அமைப்புகள்லாம் அதில் நிறைய இருந்திருக்குது. ஒரு பாதை இருக்குது, ஒரு பில்லர்ஸ்லாம் சில பில்லர்ஸ்லாம் இருக்க மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் இருந்திருக்கு. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளோட இருந்திருக்குது. அப்போது இது எப்படி அவங்க ஒரு நார்மல் ஒரு கடல் சீற்றம் வந்துட்டு எப்படி இதை கிரியேட் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு அவங்க டவுட் பண்ணிருக்காங்க. ஆனால் அவங்க பல பேர் அதை அக்செப்ட் பண்ணலை. காரணம் வந்து இந்த இடத்துல போய் யாருமே அதை கட்டியிருக்க முடியாது, அதனால இயற்கை பேரிடர், நிலநடுக்கம், கடல் சீற்றம், அலைகள் தான் இதை உருவாக்கியிருக்கும் அப்படின்னு ஒரு சில விஞ்ஞானிகள் வந்து கூறியிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே அதை ஏற்றுக்க முடியல. காரணம் என்னன்னா, எல்லாமே எப்படி பர்ஃபெக்டாக உருவாக்கியிருக்க முடியும், இது ஏன்னா இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் இருக்கிறதுனால அவங்க யாருமே அதை அக்செப்ட் பண்ணலை. அதனால பலவிதமான கேள்விகள் வந்து உருவாக்கியிருக்கு. ஒவ்வொரு அமைப்புமே ஒரு கேள்வி உருவாக்கியிருக்கு. அப்போ இதை யார் எப்படி கட்டியிருப்பாங்க? அது ஒரு சாதாரண மனிதர் தான் இது உள்ளே போய் கட்டியிருப்பாங்களா, இல்லை வேறு யார் இது கட்டியிருப்பாங்களா? அப்படி கட்டியிருந்தாலும் எப்படி இதெல்லாம் கட்டியிருக்க முடியும்? இன்னைக்கு வரையும் அதுக்கான ரிசர்ச் வந்து போய்கிட்டே இருக்கு. இந்த யோனகுனி மோனுமெண்ட்ல மறைஞ்சிருக்க மர்மம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுல ஒரு குறிப்பிட்ட பிக்கில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாறை அமைப்புகள், மேசிவான பாறை, பெரிய அளவிலான பாறைகள் வந்து உடைஞ்சு கீழே விழுந்து அது படிக்கட்டுகள் போல ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படி அவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா அதுல வந்துட்டு என்ன ப்ராப்ளம்னா, அது வந்து எப்படி ஆங்கிளோட ஒரு குறிப்பிட்ட ஒரு வடிவத்தில் இருக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது இன்னைக்கு வரைய ஒரு பெரிய டவுட் வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, 12,000 வருடங்களுக்கு முன்பு அங்க வாழ்ந்த மனிதர்கள் வந்துட்டு ஒரு சாலைகள், ஒரு அரங்கம் அப்படிலாம் அவங்க உருவாக்கியிருக்காங்க. படிக்கட்டுகள் போன்ற அமைப்பெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ஒரு நாகரிகத்தோட ஒரு இடமா அது இருந்திருக்குது, ஒரு நகரமா இருந்திருக்குது. அது காலப்போக்கில் அழிஞ்சிருக்கு அப்படின்னு கூறுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது எப்படி அவங்க எப்படி இதெல்லாம் உருவாக்கியிருப்பாங்க, அது எப்படி அழிஞ்சிருக்குன்னு பல கேள்வி இருக்கு. அப்போ அது எந்த நகரம்? அவங்க என்ன சொல்றாங்க, இது ஜப்பானே அட்லாண்டிஸ் அப்படின்னு இந்த நகரத்தை அழைக்கிறாங்க. இன்னொரு குறிப்பிட்ட மக்கள் வந்துட்டு தரையில பாம்பு போல உருவங்கள் இருக்கு, கீழே வந்துட்டு கோயில் போல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது, அப்ப இது கோயிலா இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு அரங்கம்லாம் அதுல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கூறியிருக்காங்க. ஆனா அதுக்கு முழுமையான விளக்கம் அவங்க கொடுக்க முடியல. எப்படி அதை உருவாக்கி இருப்பாங்க ஒரு அமைப்பு, அது எப்படி முடிஞ்சு அதுக்கும் இல்லை. இன்னைக்கு வரையும் அது வந்து ஒரு குழப்பத்தையும் ஒரு மர்மத்தையுமே ஏற்படுத்துது. இன்னைக்கு வரையும் யாராலும் அது ரிசால்வ் பண்ண முடியல. அது எப்படி உருவாக்கியிருப்பாங்க, யார் உருவாக்குனாங்கிற கேள்வி இன்னைக்கு வரையும் இருக்குது.
இந்த Yonaguni Monument வந்துட்டு கடலோட ஆழத்தில் 25 முதல் 40 மீட்டர் ஆழத்தில் இருக்குது. இது கடல்லேயே ஒரு இன்னொரு ஒரு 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 அடுத்த ஒரு உலகத்தை காட்டுற மாதிரி இருக்கிறதுனால scuba டைவர்ஸ்க்கு வந்துட்டு அங்கே போய் அதை வந்துட்டு உள்ளே போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க வந்துட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஏற்படுதுன்னா, அந்த இடத்துல வந்து கடலோட நீரோட்டம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால அது வந்து உங்களை வேறு இடத்துக்கு கொண்டு போய் தள்ளி உங்களை கொல்றதுக்கு, ஐ மீன் மரணத்தை ஏற்படுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த scuba டைவர்ஸ் வந்து அந்த இடத்துல வந்துட்டு அதிகமான கூர்மையான பாறைகள் நிறைஞ்சிருக்கிறதுனால அதில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றொன்று இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு சரியான பயிற்சி வேணும். ஒரு சிறந்த scuba டைவர் வீரரால் தான் அங்கே போய் அதை போய் பார்க்க முடியும். அவங்க அப்படி போய் பார்க்கும்போது அதெல்லாம் கடந்து அவங்க உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு இன்னொரு உலகத்தையே அவங்க பார்க்குற ஃபீல் ஏற்படுது. அதனால தான் அவங்க வந்து அதிகமாக விரும்புகிறாங்க. அதான் அங்கே போய் அங்கே வந்து நிறைய scuba டைவர் அங்கே விரும்பி போகிறாங்க. ஸோ Yonaguni Monument பற்றி உங்களுக்கு உங்கள் கருத்து என்ன? அது இயற்கை உருவான ஒரு இடமா, இல்லை மனிதன் உருவாக்கின இடமா, இல்லை ஏலியன் உருவான இடமா? இதை பற்றி உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் ரெகுலராக போகிற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். Yonaguni Monument பல பல மறைந்த உண்மைகள் எல்லாம் நான் உங்களுக்கு கூறுறேன். எல்லாரும் போய் அந்த எந்த நாட்டுக்கு நீங்கள் சப்போஸ், ஏன்னா நிறைய மக்கள் வந்துட்டு டூரிசம்காக நிறைய கண்ட்ரிக்கு போகிறாங்க, ஒர்க்குக்காக போகிறாங்க. அவங்க ஒவ்வொரு தடவை போகும்போது இந்த மாதிரி பிளேஸ்லாம் explore பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக போய் பாருங்கள். அதெல்லாம் பார்க்கணும் ஃபஸ்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நான் ரெகுலராக போகிற எல்லா வீடியோவும் வரும். Thanks for the வாட்சிங். Welcome to break time channel again.